Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sita Ram, Ram Ram Jai Raja Ram.
Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீராம விஜயம் பாகம் இருபத்தி இரண்டு. பஞ்சவடிக்கு வந்ததும் ஒரு புதரின் பின்னால் ராவணன் மறைந்து கொள்ள, அவனது மாமன் மாரீசன் ஒரு அழகிய மானாக தன்னை மாற்றிக்கொண்டு இங்கும் அங்குமாக தாவி குதித்து விளையாட்டு காட்டத் தொடங்கினான். அந்த அழகிய மானை பார்த்த சீதை ராமனை பார்த்து, அன்பனே, அந்த மானை பார், எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதன் தோலை கொண்டு ஒரு எடுப்பான இடுப்புடை அணிந்து கொள்ள விரும்புகிறேன் என வேண்டினாள். தன் மனைவியின் விருப்பத்தை கேட்ட ராமன் அதை நிறைவேற்ற எண்ணி தனது வில்லை எடுத்து பாணம் தொடுத்து அந்த மானை குறிவைத்தான். சட்டென அந்த மான் அங்கிருந்து ஓடத் தொடங்கியது. ராமனும் அதை பின்தொடர்ந்து ஓடினான். பர்ணசாலையில் இருந்து வெகு தூரம் அவ்விருவரும் சென்றதும் புதருக்கு பின் மறைந்திருந்த ராவணன் ராமனைப் போல தன் குரலை மாற்றி லக்ஷ்மணனின் கவனத்தை திருப்ப, லக்ஷ்மணா என்னை காப்பாற்று, லக்ஷ்மணா என்னை காப்பாற்று, நான் ஆபத்தில் மாட்டிக்கொண்டேன் என ஓலமிட்டான். இந்த கூக்குரலை கேட்ட சீதை லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, எனது அருமை ராமன் ஆபத்தில் மாட்டிக்கொண்டான் போலிருக்கிறது. நான் இப்போது அவனிட்ட ஓலத்தை கேட்டேன் என பதற்றத்துடன் சொன்னாள். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ராமனை யாராலும் வருத்த முடியாது, வருத்தப்படவும் வைக்க முடியாது. இது ஏதோ கெட்ட எண்ணத்துடன் செய்த ஒரு அசுரனின் சூழ்ச்சி என நினைக்கிறேன் என லக்ஷ்மணன் அவளுக்கு சமாதானம் சொன்னான். அதை கேட்ட சீதை, இவ்வளவுதானா நீ உன் அண்ணன் மேல் கொண்டிருக்கும் அக்கறை? எனது ராமன் ஆபத்தில் சிக்கி இருக்கும் போது நீ அவனுக்கு உதவ மறுக்கிறாய். உனது அண்ணன் இறந்து போக வேண்டும், அதன் பின் நீ என்னை மணந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உனது எண்ணமாக இருக்குமோ என அஞ்சுகிறேன் என வார்த்தைகளை கொட்டி தீர்த்தாள். இதை கேட்ட லக்ஷ்மணன் மிகவும் மனம் வருந்தி கண்ணீர் விட்டு அழுதான். பர்ணசாலையை சுற்றி தனது அம்பினால் ஒரு கோடு வரைந்துவிட்டு, நான் இப்பொழுதே ராமனை தேடி அவனை காப்பாற்ற செல்கிறேன். நான் வரைந்திருக்கும் இந்த கோட்டை தாண்டி செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். அப்படி சென்றால் உனக்கு பேராபத்து வரக்கூடும் என சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றான்.
லக்ஷ்மணனும் வெகு தூரம் சென்றதும் புதரின் பின்னால் மறைந்திருந்த ராவணன் தன்னை ஒரு துறவியாக மாற்றிக்கொண்டு சீதையை இருந்த பர்ணசாலை கதவின் வழியே எட்டி பார்த்துவிட்டு, இங்கே யாரேனும் இருக்கிறீர்களா? நான் மிகவும் பசியால் வாடுகிறேன். யாரேனும் வெளியே வந்து இந்த துறவிக்கு உணவளிப்பது என்னும் புண்ணிய செயலை செய்ய மாட்டீரா என தீனமாய் வேண்டினான். இந்த தீன குரலை கேட்டு மனம் இளகிய சீதை குடிசையை விட்டு வெளியே வந்து, ஐயா, தயவு செய்து இங்கே அமருங்கள். என் கணவன் ராமன் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவான். அவன் வந்தவுடன் உங்களது தேவைகளை குறைவின்றி நிறைவேற்றுவான் என அன்புடன் சொன்னாள். ராமன் வரும் வரையில் என் பசி காத்திருக்காது. அதுவரையில் நான் உயிரோடு இருப்பேன் என நினைக்கவில்லை. நீயே ஏதேனும் சிறிது உணவளித்தால் நான் உன்னை வாழ்த்துவேன் என ராவணன் பதிலுக்கு சொல்லி பூமியில் விழுந்து புரண்டு பசியால் துடிப்பவனைப் போல நடித்தான். அதைக் கண்டு பயந்து போன சீதை லக்ஷ்மணன் வரைந்த கோட்டை தாண்டி சென்று அவனுக்கு உதவி செய்ய நெருங்கினாள். சட்டென எழுந்த ராவணன் அவளை கெட்டியாக வளைத்து பிடித்து கொண்டு, பயப்படாதே, இலங்கையின் அரசனான ராவணன் நான். நான் உன்னை இப்போது என் அரண்மனைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். சத்தம் போடாமல் என்னுடன் வா என்றான். அவனிடம் இருந்து திமிரிய சீதை தரையில் விழுந்து புரண்டு தன்னை இருந்த இடத்திலேயே விட்டுவிடுமாறு அலறினாள். ஆனால் அவளது கண்ணீரும் ஓலமும் ராவணன் மனதை கொஞ்சமும் இளக செய்யவில்லை. அவளை ஒரு ரதத்தில் ஏற்றி இலங்கையை நோக்கி புறப்பட்டான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.